அவனை உறுதியான ஆணியாய் கடாவேன். அவன் தன் தகப்பன் வீட்டுக்கு மகிமையான சிங்காசனமாக இருப்பான். அதன் மேல் அவன் தகப்பன் வம்சத்தார் புத்திரர் பௌத்திரருடைய மகிமை அனைத்தையும் சிறிதும் பெரிதுமான சகல பானபாத்திரங்களையும் தூக்கி வைப்பார்கள். எப்படி புரிஞ்சுக்கிறது? சிம்பிளா சொல்லட்டுமா? பசங்க ஸ்கூலுக்கு போறாங்களே, ஏதோ ஜெயிச்சு வரும்பொழுது இந்த மெடலை வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே கழுத்துல மாட்டிக்கினே வரும் பிள்ளை. எல்லாம் கரெக்டு தான். மாட்டிக்கிட்டே வந்த உடனே அப்புறம் மாட்டிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, இதை எடுத்து தூக்கி போட்டுறாதுல்ல. என்ன பண்ணுன்னா அந்த மெடலை தூக்கி ஒரு ஆணில மாட்டும். ஏன்னா இதுகிட்ட இருந்தால் தான் இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு யார் உள்ள வந்தாலும் இதை தான் பார்க்கணும். அது போல இந்த இடத்துல கொண்டு போய் மாற்றம் பார்த்தீங்களா? அப்படிதான் உங்க வாழ்க்கைய ஒரு நல்ல உறுதியான இடத்துல கனத்திற்குரிய ஒரு பாத்திரமாக, ஒரு கனத்திற்குரிய அநேக பாத்திரங்களை சுமக்கும்படிக்கு ஒரு ஆணியாக தேவன் உங்களை கடாவும்படி விரும்புகிறார். அதை உங்கள் கரத்துல கொடுத்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு நம்புவது போன்ற இடங்களில் உயர்ந்த ஸ்தானங்களை கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறாரு. உன்னை விட வேற இந்த இப்படிப்பட்ட ஆவிய உடைய மனுஷனை நான் எங்க போய் கண்டுபிடிப்பேன்? யோசேப்பே, சிங்காசனத்தில் மாத்திரம்தான் உன்னை விட நான் பெரியவனா இருப்பேன், எல்லா பொறுப்பையும் நான் உங்ககிட்டே தரேன்னு அன்னைக்கு யோசேப்பை பார்த்து பார்வோன் எப்படி சொல்லி பொறுப்பை கொடுத்தானோ அப்படி கர்த்தர் சில உயர்ந்த ஸ்தானங்களை உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கார். உங்கள் தகப்பன் வீட்டுக்கு மகிமையாக, உங்களுக்கு பின்வருவர்களுக்கு உங்கள் பெயர் ஒரு ஆசீர்வாதமான பெயராக இருக்கும்படிக்கு உங்களை உறுதியான இடத்தில் ஆணியாக கடாவுகிற தேவனாக அவர் இருக்கிறார்.